அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூணு டாபிக் பற்றி பார்த்துடலாம். இப்போ லைவில் வந்து Soundharya கிட்ட மொக்க வாங்கியிருக்கேன் அந்த கண்ணியன் பையன், அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்னொரு பக்கம் வந்து கண்ணியனோட முகத்திரையை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் வந்து கிழிச்சு விட்ருக்காங்க விகே ஸ்டார் என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லி, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் அந்த கண்ணியன் வந்து ஆரியா உணர்ந்து ஆ அப்படின்னு சொல்லி கத்துறான். அது வந்து எவ்வளோ கேவலமாக ஒரு வேலையை வந்து ஆரியா அவர்கள்ட்ட இருந்து காப்பி அடிச்சிருக்கான். இவனுக்கு வந்து ஒரிஜினாலிட்டியே கிடையாது, இவன் ஒரு ஃபேக் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்குது. அது என்னோட பாயிண்ட்ஸை வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த படத்தை பாருங்கள். நம்ம தலைவி Soundharya தான் வந்து இன்றைக்கி கிராசரி டாஸ்க் உண்டான டாஸ்க் வந்து படிக்கிறாங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, முன்னாடி வந்து ஒரு ஐயாயிரம் நாலாயிரம் மூணாயிரம் அப்படிங்கிற ஒரு ஒரு போர்டு மாதிரி இருக்கும். ஒரு பந்தை வந்து அடிச்சு விட்டு அந்த பந்து வந்து அந்த இதில் அடிச்சு அப்படின்னா பாயிண்ட் அப்படிங்கிற அந்த டாஸ்க்கு அதுக்கு முன்னாடி பாஞ்சு தடவை சுற்றி விடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த டாஸ்க் வந்து படிக்கிறாங்க. அவங்க படிச்சுட்டு இருக்கவங்களே வந்து இவன் வந்து டவுட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கன்னியா எப்படியாவது Soundharyaவுக்கு வந்து படிக்க தெரியாது, ஏதாவது குற்றம் சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவன் வந்து ஒரு டவுட் கேட்குறான். அந்த பாலை வந்து காலில் உதைக்கிறதா கையில் உதைக்கிறதான்னு கேட்குறான். அதுக்கு Soundharya பதில் சொல்கிறவங்களே வந்து இந்த ஜாக்கில் என்ன சொல்லுது அப்படின்னா, அவன் டவுட்டு கேட்குறான், டவுட்டு சொல்ல மாட்டியா, டவுட்டுன்னா என்னன்னு தெரியாதா அப்படின்னு முகரையை வந்து காமிக்குது <laughs> அப்படின்னு சிரித்து வந்து நக்கல் பண்ணிருக்குது. Soundharya பார்க்கக்குள்ளே இவனே அது பதிலும் சொல்லிட்டான். இவனே கேள்வியும் கேட்குறான், இந்த மாதிரி காலில் உதைக்கணுமா கையில் உதைக்கணுமான்னு. அதுக்கப்புறம் ஃபுட்பாலு அதை வந்து காலில் தான் உதைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது Soundharya வந்து ஆமாடா காலில் தான் உதைக்கணும், சின்ன பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இருந்துட்டு அதான் நானே சொல்லிட்டேனே அப்புறம் என்ன அப்படியே அந்த தற்பெருமை தலைகணத்தில் வந்து பேசினேன். அப்போது மண்டை இந்த அறிவுபூர்வமான கேள்வியை மண்டையில் மூளை இருக்கவன் கேட்பானா அப்படின்னு சொல்லி துப்பி விட்டாங்க மூஞ்சிலே. மா ஏன்னா மொக்க வாங்கினா, அதாவது அகங்கார திமிரு பிடிச்சி அலைகிறான் அந்த கண்ணியம் பையன் அப்படிங்கிறதுக்கு எல்லா இடத்துலையுமே தன்னை வந்து பெரிய பருப்பு மாதிரி அதான் சவுண்டு வந்து மொக்க வச்சு அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி கேட்டேன், உனக்கு தான் அறிவு இருக்குல்ல, அறிவு இல்லாத மூதேவி மாதிரி எதுக்கு கேட்குற அப்படின்னு சொல்லி நல்லா வந்து கேட்டு விட்டாங்க கேள்வி. அதுக்கப்புறம் வந்து இந்த கமாண்டை பாருங்கள். விகேஎஸ்ஆர் என்டர்டைன்மெண்ட் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, முத்து போதும் உனக்கு தெரியும் என்று பல சந்தர்ப்பங்களை தலைகணம் மட்டும் தெரிகிறது, உன் புலமை உன்னை போன்ற ஒருத்தனம் காட்டு சரியா அப்படின்னு சொல்லி கண்ணியனுக்கு சரியான செருப்படி கொடுத்துருக்காங்க. அவங்களே இன்னொரு கமாண்டும் போட்டுருக்காங்க, புத்தகதாசன் முத்து அதை உன்னை போன்ற ஒருத்தனிடமா காட்டு, நானும் tamil பிரியை ஆனால் உன்னை சுத்தமாக பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி இந்த கண்ணியம்பையில வந்து கார் துப்பியிருக்காங்க. அதாவது Soundharya அப்படிங்கிறவங்களுக்கு அரசியல் அப்படின்னா ஜீரோ நாலேஜே இல்லாதவங்கள்ட்ட அரசியலை பேசுனா அவங்களுக்கு என்ன தெரியும்? காமராஜருங்கிறா எங்கெங்கேயோ போகிறாங்க. சாப்பாட்டு விஷயத்துக்கு காமராஜர் அவர்கள் தான் சத்துணவு போட்டார், நம்மளாம் சாப்பிட்டு தான் வளர்ந்தோம், அது ஊருக்கே தெரியும். அதுக்கும் இங்கே வீட்டில் இருக்க ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் அரசியல்லாம் பேசி அதான் சலைக்கணத்தில் வந்து ஆடாதடா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நல்லா காரி துப்பியிருக்காங்க. இன்னொன்று இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் வந்து அப்படியே ஆரி வந்து நாலு ஆப்ஷனில் அப்படி தான் ஆணு கத்துனார், எல்லாரும் அவங்கள டார்கெட் பண்ணாங்க. அதே மாதிரி அசீமானை வந்து அப்படியே வெளியே வந்து நின்றார். அதே மாதிரி தான் கண்ணியன் பையன் நேற்றுக்கு வந்து ஆணு கத்துனா பார்த்தீங்களா, தான் தான் ஆரி அப்படிங்கிற மாதிரி வந்து சீனை போட்டு இவங்க எல்லாம் வந்து இது பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமை இந்த கண்ணியன் பையனுக்கு என்ன ரோஸ்ட் வந்துச்சு, அவங்கெல்லாம் வந்து தப்பே செய்யாமல் ஆக்சுவலாக ஆரி அண்ணெல்லாம் தப்பே செய்யாமல் அவருக்கு ரோஸ்ட்டு விழுந்திருக்கும். அதே மாதிரி அசீம் அண்ணன் சீசனில் தான் நான் வந்து ரிவ்யூ பண்ணவே ஆரம்பித்தேன். அப்போ பார்க்கும்போது அவர் மேலே வந்து எல்லாம் தப்பாக சொல்லிருப்பானுங்க, புரியுதா? இவனுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. பைத்தியக்காரன் போல் ஆன்னு கற்று வச்சுருக்கேன். இவன் ஒரு ஆள் ஆரியா உணர்றாரான், பிஆர் டீம் செட் பண்ணி வச்சுருக்கான், அங்கே போய் இந்த மாதிரிலாம் பண்ணு அப்படின்னு சொல்லி. பத்தாவது வாரம் வந்து அசீம் அண்ணன் பண்ணார், அதே மாதிரி ஆரி என்ன பண்ணார், நீயும் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கேவலமாக இருக்குது. கேவலத்தோட உச்சம், கேவலத்தோட மறு உருவம். பிஆர் டீம் வச்சுட்டு கேவலமாக அரசியல் பேசுகிற ஒரு நரி தான் இந்த கண்ணியன் அப்படிங்கிறது அப்படமாக தெரியுது. நன்றி, வணக்கம்.